வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். உடனே எதுவும் நடக்காது, ட்ரம்புடன் பேசிய பின்னர் மார்க் கார்னி சொன்ன அதிர்ச்சி தகவல். காஃபி பிரியர்களுக்கு அதிர்ச்சி செய்தி, விண்ணை முட்டும் காஃபியின் விலை, மக்கள் அதிர்ச்சி. செல்லப்பிராணிகளை வைத்திருப்போருக்கு விடுக்கப்பட்ட பகீர் எச்சரிக்கை, முக்கிய அறிவிப்பு. பீர் பிரியர்களுக்கு அதிர்ச்சி, நிரந்தரமாக மூடப்படும் கடைகள். பிரதமரின் பேரில் நடக்கும் மிகா மோசடி, மக்களே உசார், கனடா அரசு வெளியிட்ட அவசர எச்சரிக்கை. இனி தொடர்பான விரிவான செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்புடன் கனடா பிரதமர் மார்க் கார்னி திங்கட்கிழமை தொலைபேசியில் உரையாடியதாக தெரிவித்துள்ளார். இருப்பினும் கனடாவின் முக்கிய துறைகளுக்கு பொருளாதார ரீதியாக பாதிப்பை ஏற்படுத்தி வரும் அமெரிக்க இறக்குமதி வரிகள் உடனடியாக நீக்கப்படுவதற்கு வாய்ப்பில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். எஃகு மற்றும் அலுமினியம் உள்ளிட்ட தொழில்கள் மீதான அமெரிக்க வரிகளை நீக்குமாறு கார்னி அரசாங்கம் அழுத்தம் கொடுத்து வரும் நிலையில் ஒரு நல்லெண்ண நடவடிக்கையாக அமெரிக்க பொருட்கள் மீதான கனடாவின் பெரும்பாலான எதிர்வரிகள் நீக்கப்பட்ட அதே நாளில் இந்த உரையாடல் நிகழ்ந்துள்ளது. ட்ரம்புடனான இந்த உரையாடலை ஒரு நல்ல உரையாடல் என்று பிரதமர் கார்னி வர்ணித்துள்ளார். இதுகுறித்து மேலும் அவர் கூறுகையில், வர்த்தகம், புவிசார் அரசியல், தொழிலாளர் பிரச்சினைகள் மற்றும் பலவற்றை உள்ளடக்கிய பரந்த அளவிலான பிரச்சினைகள் குறித்து நாங்கள் விரிவாக பேசினோம் என்றும் தெரிவித்துள்ளார். பிரைவி கவுன்சிலின் மைக்கேல் சாஃபியா அமெரிக்க அதிகாரிகளை சந்திப்பதற்காக அமெரிக்க தலைநகரில் இருப்பதாக கார்னி உறுதிப்படுத்தினார். இந்த விடயம் குறித்து கன்சர்வேட்டிவ் கட்சித் தலைவர் பியர் போலே கருத்து தெரிவிக்கையில், கார்னியின் இந்த நடவடிக்கையை மார்க் கார்னியின் மற்றொரு சரணடைதல் மற்றும் பின்வாங்கல் என்று விமர்சித்துள்ளார். வர்த்தக பிரச்சினை மற்றும் வரவிருக்கும் CGSMA மறு ஆய்வு ஆகியவற்றின் பின்னணியில் கார்னி மற்றும் அவரது அமைச்சரவை 2 நாள் கூட்டங்களில் ஈடுபட்டுள்ளனர். கூட்டாட்சி தேர்தல் காரணமாக அக்டோபர் மாதத்துக்குள் தள்ளி வைக்கப்பட்ட வரவிருக்கும் பட்ஜெட் குறித்தும் இந்த கூட்டங்களில் கவனம் செலுத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரே நேரத்தில் சிக்கனம் மற்றும் முதலீட்டை கொண்ட பட்ஜெட் இது என்று கார்னி தனது வரவிருக்கும் பட்ஜெட் குறித்தும் கூறியுள்ளார். நோவா ஸ்கோஷியாவின் அனாபோலிஸ் பள்ளத்தாக்கில் நிலவும் கடும் வறட்சியால் ஆப்பிள் விவசாயம் பெரும் நெருக்கடியை சந்தித்துள்ளது. கடந்த 3 மாதங்களாக மழை இல்லாததால் ஆப்பிள் பழங்களின் வளர்ச்சி முற்றிலுமாக நின்றுவிட்டது. விவசாயி பீட்டர் எல்டர்கின் கூறுகையில், கடந்த 6 வாரங்களாக ஆப்பிள்கள் ஒரு அங்குலம் கூட வளரவில்லை. மேலும் பழங்கள் சிவப்பு நிறமாக மாற தேவையான குளிர் மற்றும் ஈரப்பதம் இல்லாததால் அவற்றை சந்தைப்படுத்துவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இந்த வறட்சி பழங்களை மட்டுமல்ல மரங்களையும் கடுமையாக தாக்கியுள்ளது என்றும் பல இளம் மரங்கள் கருகி வருவதாகவும் தெரிவித்துள்ளார். இதனால் விவசாயிகளின் 4 முதல் 5 வருட உழைப்பு வீணாகியுள்ளது. விவசாயி சாம்லட்ஸ் தனது பண்ணையில் சுமார் 15 முதல் 20% மரங்களை இழந்துள்ளதாக கவலை தெரிவித்துள்ளார். தாமதமாக அறுவடை செய்யப்படும் ஆப்பிள்களை காப்பாற்ற இன்னும் சிறிய நம்பிக்கை உள்ளது என்றும், ஆனால் அதற்கு அடுத்த 2 வாரங்களுக்குள் தொடர்ச்சியாக மழை பெய்தாக வேண்டும் என்று விவசாயிகள் காத்திருக்கின்றனர்.
ஹல்கரியில் காஃபி பிரியர்களுக்கு ஒரு அதிர்ச்சி செய்தி காத்திருக்கிறது. காஃபியின் விலை விண்ணை முட்டும் அளவுக்கு உயர்ந்துள்ளது. இறக்குமதியாளர்களும் காஃபி வறுப்பவர்களும் பெரும் நெருக்கடியை சந்தித்து வருகின்றனர். இதற்கு முக்கிய காரணம் உலகின் மிகப்பெரிய காஃபி உற்பத்தியாளரான பிரேசிலில் ஏற்பட்ட வறட்சி, உறைபனி மற்றும் ஆலங்கட்டி மழை போன்ற மோசமான வானிலையே. இதனால் காஃபி பயிர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. சிங்கிள் ஒரிஜின் காஃபியின் உரிமையாளர் சேதமடைந்த காஃபி செடிகள் மீண்டும் வர 2 ஆண்டுகளாகும் என்று தெரிவித்துள்ளார். வானிலை ஒருபுறம் என்றால் மறுபுறம் அமெரிக்கா, வியட்நாம், பிரேசில் மற்றும் இந்தியா போன்ற நாடுகள் மீது விதித்துள்ள கட்டணங்கள் சந்தையில் மேலும் நிச்சயமற்ற தன்மையை உருவாக்கியுள்ளது. இந்த செலவுகள் அனைத்தும் நுகர்வோர் தலையிலேயே விழுகின்றன. ஃப்ரெட்டல்லோ ஹாஃபி ரோஸ்டர்ஸ் தலைவர் 6 மாதங்களில் 50 முதல் 100% விலை உயர்வை எங்களால் தாங்க முடியாது, இது நுகர்வோர் மீது சுமத்தப்படுகிறது என்று தெரிவித்துள்ளார். ஸ்டாட்டிஸ்டிக் கனடாவின் படி அல்பர்டாவில் 340 கிராம் காஃபியின் விலை கடந்த ஜூன் மாதம் $6.62 இருந்தது. தற்போது இந்த ஜூன் மாதம் $8.77 உயர்ந்துள்ளது. இந்த வருட அறுவடையும் குறைவாகவே இருக்கும் என எதிர்பார்க்கப்படுவதால் இந்த விலை உயர்வு இப்போதைக்கு தீராது என்று கூறப்படுகிறது. கனடாவின் ப்ளூ வாட்டர் பாலத்தில் சுமார் $44 மில்லியன் மதிப்புள்ள 349 கிலோகிராம் கொகைன் 2 வெவ்வேறு சம்பவங்களில் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. கனடா எல்லை சேவைகள் முகமை அதிகாரிகள் அமெரிக்காவிலிருந்து வந்த வர்த்தக ரக்குகளில் இந்த சோதனைகளை மேற்கொண்டனர். ஆகஸ்ட் 13ஆம் தேதி நடந்த முதல் சோதனையில் ஒரு ட்ரக்கிலிருந்து $18.8 மில்லியன் மதிப்புள்ள 150 கிலோகிராம் கொகைன் கைப்பற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மறுநாள் ஆகஸ்ட் 14ஆம் தேதி மற்றொரு ட்ரக்கிலிருந்து $24.9 மில்லியன் மதிப்புள்ள 199 கிலோகிராம் கொகைன் பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த சம்பவங்கள் தொடர்பாக பிரம்டன் மற்றும் எட்டோபிக்கைச் சேர்ந்த 28 மற்றும் 38 வயதுடைய 2 சாரதிகள் RCMP அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் மீது போதைப்பொருள் இறக்குமதி மற்றும் கடத்தல் ஆகிய குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. CBSA மற்றும் RCMPயின் இந்த கூட்டு நடவடிக்கை கனடாவை போதைப்பொருள் கடத்தலில் இருந்து பாதுகாக்கும் தொடர்ச்சியான முயற்சிகளின் ஒரு முக்கிய வெற்றி என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. கனடாவின் தென்மேற்கு ஆக்ஸ்போர்டில் உள்ள பீச்வில் சாலையில் கடந்த திங்கட்கிழமை மதியம் மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தகவலின் பேரில் அங்கு சென்ற ஒன்டாரியோ மாகாண காவல்துறையினர் கண்டெடுக்கப்பட்டவை மனித எச்சங்கள் என்பதை உறுதி செய்துள்ளனர். தற்போது ஆக்ஸ்போர்ட் OPP குற்றப்பிரிவு தடயவியல் நிபுணர்களின் உதவியுடன் இந்த மர்மம் குறித்து தீவிர விசாரணையை முன்னெடுத்துள்ளது. இந்த வழக்கு தொடர்பாக மேலதிக விவரங்களை வெளியிடாத காவல்துறை விசாரணைக்கு உதவக்கூடிய தகவல்கள் தெரிந்தால் 1-888-310-1122 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. கிரைம் ஸ்டாப்பர்ஸ் மூலமாகவும் இரகசியமாக தகவல்களை வழங்கலாம் என்று கூறப்பட்டுள்ளது.
வடக்கு ஒன்டாரியோவில் உள்ள பல பீர் ஸ்டோர்ஸ் மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது உள்ளூர் சமூகங்கள் மற்றும் ஊழியர்களிடையே கவலையை ஏற்படுத்தியுள்ளது. நிறுவனத்தின் அறிவிப்பின்படி மாடவாவில் உள்ள பலோப் டிரைவ் மற்றும் சட்பரியில் உள்ள நோட்ரே டேம் அவென்யூ ஆகிய இடங்களில் அமைந்துள்ள 2 பீர் ஸ்டோர்ஸ் கிளைகள் நவம்பர் 2ஆம் தேதி மூடப்பட உள்ளன. இந்த மூடல்கள் ஒன்டாரியோ மாகாணம் முழுவதும் மூடப்படும் 6 கடைகளின் ஒரு பகுதியாகும். சமீபத்தில் லிட்டில் கரண்ட் மற்றும் நோயல் வில்லில் உள்ள கிளைகள் அக்டோபர் 10ஆம் தேதியுடன் மூடப்படும் என்று நிறுவனம் அறிவித்திருந்தது. மேலும் லெபாக் மற்றும் அஜில்டாவில் உள்ள கடைகள் ஏற்கனவே ஜூலை மாதம் மூடப்பட்டன. இந்த மூடல்களால் பாதிக்கப்பட்ட ஊழியர்களுக்கு ஆதரவளிக்க நிறுவனம் உறுதி பூண்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. கடைகள் மூடப்பட்ட போதிலும் பீர் ஸ்டோர்ஸின் போத்தல் மற்றும் கேன் மறுசுழற்சி திட்டம் குறைந்தது 2031ஆம் ஆண்டு வரை தொடரும் என்று நிறுவனம் கூறியுள்ளது. மேலும் ஜனவரி 1, 2026 முதல் பீர் விற்கும் மளிகை கடைகள் ஒன்டாரியோ வைப்புத் தொகை திரும்ப பெறும் திட்டத்தின் கீழ் காலி கொள்கலன்களை ஏற்க வேண்டும். மாகாணத்துடனான ஒரு ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக இந்த மூடல்கள் நடைபெறுகின்றன. இந்த ஒப்பந்தம் மற்ற கடைகளுக்கும் பீர் விற்க அனுமதித்துள்ளது. சமூக ஊடகங்களில் பரவி வரும் ஒரு புதிய ஆன்லைன் மோசடி திட்டம் குறித்து சஸ்கெச்சுவனின் நிதி மற்றும் நுகர்வோர் விவகார ஆணையம் FCAA எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த மோசடி திட்டத்தில் கனடாவின் பிரதமர் மார்க் கார்னி மற்றும் அல்பர்டா முதல்வர் டேனியல் ஸ்மித் ஆகியோரின் டீப்ஃபேக் வீடியோக்கள் பயன்படுத்தப்பட்டு ஆல் ரியல் குரூப் என்ற போலி ஆன்லைன் முதலீட்டு தளத்துக்கு ஆதரவு திரட்டப்படுகிறது. FCAA படி ஆல் ரியல் குரூப், அதாவது all real investment private limited என்றும் அழைக்கப்படும் இது அந்நிய செலாவணி வர்த்தக தளத்தை இயக்குவதாக கூறி அந்நிய செலாவணி வர்த்தக வாய்ப்புகளை வழங்குகிறது. ஆனால் இந்த நிறுவனம் சஸ்கெச்சுவனில் பத்திரங்கள் அல்லது வழித்தோன்றல்களை வர்த்தகம் செய்யவோ விற்கவோ FCAA-யுடன் பதிவு செய்யப்படவில்லை. இந்த மோசடி குறித்து FCAA பத்திரங்கள் பிரிவின் நிர்வாக இயக்குநர் கூறுகையில், எந்தவொரு நிறுவனத்திலும் முதலீடு செய்வதற்கு முன்பு adiregister.ca என்ற இணையதளத்தில் அவர்களின் பதிவு நிலையை எப்போதும் சரிபார்க்கவும். பதிவு செய்யப்படாத நிறுவனங்களுடன் தொடர்பு கொள்ள வேண்டாம். மோசடி செய்பவர்கள் பெரும்பாலான முறையான ஊடகங்களை பிரதிபலிக்கும் வகையில் போலி செய்தி கட்டுரைகளை உருவாக்கி ஒரு குறிப்பிடத்தக்க நபரின் ஒப்புதலின் அடிப்படையில் உங்களை முதலீடு செய்ய வைக்க முயற்சிப்பார்கள் என்று தெரிவித்துள்ளார். ஆல் ரியல் குரூப் அல்லது அவர்களின் சார்பாக செயல்படுவதாக கூறும் எவருடனும் நீங்கள் முதலீடு செய்திருந்தால் FCAA-யின் பத்திரப்பிரிவை 306 787 5936 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறீர்கள். கனடாவின் குவெல்ஃப் எரமோசா டவுன்ஷிப்பில் காணாமல் போன செல்ல பிராணிகளின் உரிமையாளர்களை குறிவைத்து ஒரு புதிய மோசடி அரங்கேறி வருகிறது. சமீபத்தில் தனது காணாமல் போன பூனையை தேடி சமூக வலைதளத்தில் பதிவிட்ட ஒரு உரிமையாளர் தொடர்பு கொண்ட மோசடி கும்பல் பூனையை திரும்ப ஒப்படைக்க $250 கேட்டுள்ளது. உரிமையாளரின் புகைப்படத்தையே டிஜிட்டல் முறையில் மாற்றி அனுப்பி ஏமாற்ற முயன்றுள்ளது. எனினும் உரிமையாளர் போலீசாருக்கு தகவல் அளித்த நிலையில் பூனை தானாகவே வீடு திரும்பியது. மற்றொரு சம்பவத்தில் காணாமல் போன நாயின் உரிமையாளரிடமிருந்து நாயை கண்டுபிடித்து விட்டதாக கூறி $100 பணத்தை ஈ டிரான்ஸ்பர் மூலம் பெற்றுள்ளனர். பின்னர் மேலும் $100 ஐடியூன்ஸ் கிஃப்ட் கார்டு கேட்டுள்ளனர். விசாரணையில் அந்த மோசடி நபர் நாயை வைத்திருக்கவில்லை என்றும் உரிமையாளரின் உணர்ச்சிவசமான நிலையை பயன்படுத்தி பணம் பறிக்க முயன்றதும் தெரியவந்தது. இத்தகைய மோசடிகள் குறித்து தற்போது மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என ஒன்டாரியோ மாகாண போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். எழுத்துப்பிழைகளுடன் வரும் செய்திகள், அசாதாரண நேரங்களில் வரும் அழைப்புகள் மற்றும் அவசரப்படுத்தும் நோக்கில் பேசினால் உடனடியாக எச்சரிக்கையாகி விடும்படி போலீசார் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர். செல்லப்பிராணிகளை வளர்ப்பவர்கள் மிக எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் செல்லப்பிராணியை வளர்ப்பவர்களுக்கு இன்னுமொரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதாவது, உங்களுடைய செல்லப்பிராணிகளை அவர்களே கடத்திவிட்டு அவர்களே உங்களுக்கு தருவதாக கூறி உங்களிடம் பணம் பறிக்கும் நோக்கத்தில் அவர்கள் செயல்படுவதற்கு தயாராக இருப்பதாகவும் ஒரு தகவலை வெளியிட்டு மிக பெரும் அதிர்ச்சியை கிளப்பியுள்ளனர். ஆகவே உங்களுடைய செல்லப்பிராணிகளை மிகவும் பாதுகாப்பாக வைத்திருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கனடாவின் டொரண்டோ நகரிலுள்ள ஜோர்க் மெமோரியல் கல்லூரிக்கு முன்பாக இரு குழுக்களுக்கும் இடையே நடந்த துப்பாக்கிச் சூட்டில் அந்த வழியாக காரில் சென்ற அப்பாவி பெண் ஒருவர் குண்டு பாய்ந்து காயமடைந்தார். நேற்று டொரண்டோவின் மேற்கு பகுதியில் அமைந்துள்ள ஜோர்க் மெமோரியல் கல்லூரிக்கு முன்பாக இந்த அதிர்ச்சி சம்பவம் நிகழ்ந்துள்ளது. தலா 3 முதல் 4 நபர்களை கொண்ட இரண்டு குழுக்களுக்கிடையே திடீரென துப்பாக்கிச் சண்டை மூண்டுள்ளது. இந்த சண்டையின் போது அந்த வழியாக தனது வெள்ளை நிற ஜீப் காரில் சென்று கொண்டிருந்த 30 வயது மதிக்கத்தக்க பெண் மீது குண்டு பாய்ந்துள்ளது. அதிர்ஷ்டவசமாக அவரது உயிருக்கு ஆபத்து இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தின் துப்பாக்கிச் சூட்டில் ஈடுபட்ட குழுக்களில் ஒன்றைச் சேர்ந்த 17 வயது இளைஞர் ஒருவனும் காயமடைந்துள்ளான். அவனது காயங்களும் உயிருக்கு ஆபத்தானவை அல்ல என கூறப்படுகிறது. சம்பவம் நடந்த இடத்துக்கு விரைந்த காவல்துறையினர் அருகிலுள்ள சந்து பகுதியில் இருந்து இளைஞர் ஒருவரை கைது செய்துள்ளனர். மேலும் சம்பவ இடத்திலிருந்து ஒரு துப்பாக்கி மற்றும் தோட்டாக்கள் நிரப்பப்பட்ட மெக்சின் ஒன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டில் தொடர்புடைய மேலும் 6 முதல் 8 சந்தேக நபர்களை காவல்துறை தேடி வருகிறது. பள்ளி வளாகத்திலும் ஒரு குற்ற சம்பவம் நடந்திருப்பதால் 2 குற்றக்களங்களை காவல்துறையினர் ஆய்வு செய்து வருகின்றனர். சம்பந்தப்பட்ட நபர்களுக்கும் பள்ளிக்கும் ஏதேனும் தொடர்பு உள்ளதா என்பதை குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த சம்பவம் குறித்த தகவல் தெரிந்தவர்கள் முன்வருமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. யோர்க் பிராந்தியத்தின் வாக் நகரின் ஆகஸ்ட் 31 அதிகாலை நடந்த வீட்டு ஆக்கிரமிப்பு முயற்சி தொடர்பான அதிர்ச்சியூட்டும் காணொலி வெளியாகியுள்ளது. மேஜர் மெக்கன்சி பகுதியில் உள்ள ஒரு வீட்டுக்குள் கை துப்பாக்கியுடன் 3 சந்தேக நபர்கள் கதவின் கண்ணாடியை உடைத்து நுழைய முயன்றுள்ளனர். வீட்டிலிருந்த பெரியவர்களும் 6 மற்றும் 9 வயது குழந்தைகளும் வெளியேறுங்கள் என்று அலறிய போதும் அவர்கள் உள்ளே நுழைந்துள்ளனர். ஆனால் வீட்டு பாதுகாப்பு அலாரம் ஒலித்ததால் கொள்ளையர்கள் உடனடியாக அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். வெளியே காத்திருந்த 4வது நபர் செலுத்திய கருப்பு SUV வாகனத்தில் அவர்கள் தப்பிச் சென்றுள்ளனர். இந்த சம்பவத்தில் அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும் எதுவும் திருடப்படவில்லை என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதே பகுதியில் இந்த சம்பவம் நடப்பதற்கு 90 நிமிடங்களுக்கு முன்னர் நடந்த மற்றொரு வீட்டு ஆக்கிரமிப்பில் 46 வயது நபர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டதால் இரண்டு சம்பவங்களுக்கும் தொடர்பு உள்ளதா என ஜோர்க் பிராந்திய போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது தொடர்ந்து வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.